அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவுல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுல யாராவது கன்னிராசிக்காரர்கள் இருக்காங்களா, இல்ல நீங்க கன்னிராசிக்காரர்கள் அப்படின்னா உங்களுக்கான பதிவு தாங்க இது. அதாவது நிகழ இருக்கின்ற பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்கள்ல ஏற்படுகின்ற அதிரடியான மாற்றத்தின் காரணமா கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், பொருளாதார நிலைமை எப்படி இருக்கும், தொழில் வியாபாரம் எவ்வாறு நடைபெறும், அரசு தொடர்பான விஷயங்கள் சாதகமாக இருக்குமா, இல்லை வேறு ஏதும் பிரச்சனைகள் எழுமா, இல்லை புதிய முயற்சிகள்ல நீங்க ஈடுபடலாமா, புதிதாக தொழில் தொடங்கலாமா, இல்லை இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்துக் கொள்ளலாமா, புது வேலைக்கு முயற்சி பண்ணலாமா, உத்தியோகம் ரீதியா எப்படி இருக்கும், திருமணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமா முடியுமா, திருமண தடை விலகுமா, அரசு வேலைகள் கிடைக்குமா, நினைச்சது நடைபெறுமா, கனவுகள் நிறைவேறுமா, இந்த மாதிரி பல கேள்விகள் தங்களுடைய மனதில் எழுந்திருக்கும். அதற்கான விடையாக இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க பெறும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மூன்றாம் தேதி பௌர்ணமி தினத்தன்று உருவாகின்ற நவக்கிரக மாற்றத்தின் காரணமா கட்டாயம் ஒரு சில விஷயங்கள் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கிறதுங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும் நீங்க தொடர்ந்து தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளை கொண்டாலும் சுபிக்ஷத்திற்கு குறைவில்லாத ஒரு காலகட்டம். இனி வரக்கூடிய காலங்கள்ல கடந்த கால கசப்பான நிகழ்வுகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் அனைத்துமே தங்களை விட்டு விலகி இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல இன்பத்திற்கும் சுபிக்ஷத்திற்கும் மங்களத்திற்கும் குறைவில்லாமல் நீங்க இருக்க போறீங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் முழுமையாக வெளிவருவீங்க. ஆனா உத்தியோகம் ரீதியா வேலை பளு கொஞ்சம் அதிகரிக்க செய்யுங்க. இந்த நேரத்துல புதிய வாகனம், வண்டி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பழைய கடன்களை முற்றிலுமாக அடைத்து திருப்தி அடைவீங்க. வீட்டுல வந்து ஒரு சுமூகமான நிலை இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையில நல்ல ஒற்றுமை, அந்யோன்யம் அதிகரிக்க செய்யும். அன்பு வெளிப்படும். பிள்ளைகள் மூலமாக பெருமை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா தங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்கிறது மனதிற்கு இதமளிக்கக்கூடிய வகையில இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மதிப்பு, மரியாதை உங்களுடைய குடும்பத்திலையும் சரி, உத்தியோகத்திலையும் சரி, சமூகத்திலையும் சரிங்க கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பதவி, அந்தஸ்து, கௌரவம், புகழ் இது எல்லாமே கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலருக்கு மூதாதையர்கள் சொத்துக்கள் கைக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இந்த காலத்துல அதிகபட்சமாக இருக்கிறதுங்க. தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு பொன்னான காலமா இந்த காலம் தங்களுக்கு அமையவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம நல்ல பலன்களையும் பெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. மனம் மகிழும்படியான சம்பவங்களும் நடைபெறலாம். மனக்கவலை குறைய ஆரம்பிக்கும். எல்லா வகையிலையுமே சாதகமான பலன் கிடைக்கப்பெறுவீங்க. சற்று கூடுதலாக எதிலையுமே கவனம் செலுத்துறது நல்லது. திடீர் செலவு உண்டாகலாம். திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்துல தடங்கல்களும் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை ஏற்படும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது கவனமாயிருக்க பாருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் வரலாம். அலுவலக வேலைகள் உடனடியாக முடியாம இழுபறியாகவே இருக்கும். நல்ல பெயர் கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்துல வெளி நபர்களால் ஏதாவது குழப்பங்கள் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனைகளை கேட்பதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலமா இடைவெளி குறையும். பிள்ளைகள் நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். பெண்களுக்கு எதிலையுமே கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. எதிர்பாராத பயணத்துல தடங்கல்கள் உருவாகலாம். கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க. சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால காரிய வெற்றி உண்டாக பெறுவீங்க. எதிர்பாராத செலவினங்கள் இருக்கத்தான் செய்யும். அரசியல் துறையினர் தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலையுமே நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்யவும் தூண்டலாம். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்கவும் நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியில மேன்மை அடைய கூடுதல் கவனத்துடன் படிப்பது அவசியமாகிறது. அதே நேரம் பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்கள்ல தீர ஆலோசனைகளை செய்து பக்குவமான அணுகுமுறையால வெற்றி காணக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் நல்ல யோகமான பலன்களையும் பெறப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து அதிகரிக்கவும் செய்யுங்க. மனதுல ஏதாவது ஒரு கவலை உண்டாகும். சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலங்கள் ஏற்படலாம். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப் பெறுவீங்க. புதிய நபர்களினுடைய நட்பு கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அதே நேரம் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாகவே நடைபெறும். நயமாக பேசுறதன் மூலமாக வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கவனமாக செயல்படுவது நல்லது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பொருட்களை கவனமாகவும் பாதுகாப்பாகவும் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்க பெறுவீங்க. உத்தியோகம் ரீதியா மன அழுத்தம், மனபயம், ஒரு விதமான பதட்டம், இந்த வேலை வேலை விஷயமான ஒரு சிக்கல்கள், வேலை பளு அதிகரிக்கிறது, சக பணியாளர்கள் மத்தியில பிரச்சனைகள் எழறது, உயர் அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதங்கள் எடுப்பு எழறது, இந்த மாதிரியான பல விஷயங்களை வந்து நீங்கள் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். உத்தியோகம் ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த வேலையில் நாம் இருக்கலாமா இல்லை வேலையை விட்டு போகலாமா அப்படின்ற எண்ணம் கூட வரலாம். ஆனால் இருக்கக்கூடிய வேலையை நீங்கள் விட்டுட்டு வேறு வேலைக்கு முயற்சிக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படும். அதனால் இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்துக்கொள்ள என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறது சால சிறந்தது அப்படின்னே சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இருக்கக்கூடிய வேலைகளை நீங்கள் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் முயற்சிக்கிறது, இருக்கக்கூடிய வேலையை எவ்வாறு தக்க வைத்துக் கொள்வது அப்படிங்கிறதுல வந்து கொஞ்சம் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே நேரம் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்ற தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். அவ்வப்போது காய்ச்சல், உடல் வலி, முதுகு தண்டு முதுகு வலி இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. உங்களுடைய துணைவியாருடன் ஆரோக்கியத்திலையும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களினுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்திலையும் வந்து கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகளை வந்து தங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு வரக்கூடிய தகவல்கள் கால தாமதம் ஆனாலும் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய சிறு முயற்சிகள் கூட பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா திடீர் ஆர்வம் அதிகரிக்க செய்யலாம். உங்களுக்கு வந்து கடந்த காலத்தில் அந்த அளவுக்கு ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் வந்து உங்களுக்கு ஒரு புதிய ஆர்வம் வந்து ஏற்படும். ஆன்மீகத்தில் ஆர்வம் ஏற்படுறதுனால இறை பணிகளை செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இறை தொண்டுகள், இறை அந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமாக நீங்கள் ஈடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்னே கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்வீங்க. அது உத்தியோகம் ரீதியாகவும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களுடைய குடும்பம் சார்ந்த பயணங்களாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய வேலையாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி பயணங்களை வந்து மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பயணங்கள் விஷயங்களில் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா இரவு நேர பயணம், நெடுந்தூர பயணங்களில் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர பயணங்களை இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் தவிர்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே நேரம் வந்து நீங்கள் வந்து தொழில் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, அதில் ஒரு புதுசாக ஒரு முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதில் கொஞ்சம் வந்து சிறப்பு கவனத்தை செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும்.
இந்த நேரத்தில் வந்து வெளியூர் போகணும், வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. விசா கிடைக்கிறதுலலாம் வந்து மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் எழலாம். வெளியூர் செல்வதற்குண்டான முயற்சிகள் வந்து உங்களுக்கு வந்து தடைப்படலாம். அதனால் அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு வெளியூர் செல்றது, வெளி மாநிலத்திற்கு செல்லக்கூடிய விஷயங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கத்தான் செய்யும். அதனால் அது அது அந்த விஷயமா பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் முயற்சிகளை நீங்கள் போட வேண்டியதாக இருக்கும். இல்லைன்னா இன்னும் சிறிது காலம் நீங்கள் வந்து காத்திருக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அதே மாதிரி குடும்பம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் வந்து அவ்வப்போது பிரச்சனைகள் எழத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கு இடையில பார்த்தோம் அப்படின்னா அடிக்கடி சண்டை சச்சரவுகள் எழுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாக இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். எப்போ பாரு நான் தான் விட்டு கொடுக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கும் எழலாம். இருந்தாலும் வேற வழி கிடையாதுங்க. நாம் விட்டு கொடுத்தாதான் குடும்பம் ஒற்றுமையுடன் இருக்கும். அப்படின்றதுனால நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். ஓரளவுக்கு உங்களுடைய துணைவி துணை துணை இடத்துல வந்து கொஞ்சம் புரிய வைக்க பாருங்க. என்ன மாதிரியான விஷயங்களால் உங்களுக்கு அடிக்கடி பிரச்சனைகள் வருதோ அந்த விஷயமா பேசி அவங்களுக்கு வந்து கொஞ்சம் புரிய வச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு சுமூகமான ஒரு வாழ்க்கை இருக்கலாம். பிள்ளைகள் விஷயத்துல கண்டிப்புடன் நடக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அவங்க மேல ஒரு சின்ன ஒரு கண்காணிப்பு இருக்கலாமே தவிர்த்து ஓவரான ஒரு கண்டிப்போ இல்லை ஓவர் கண்காணிப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதனால வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருங்க. பிடிவாதம் பிடிக்கத்தான் செய்வாங்க, அதில் அது வந்து இயற்கையான ஒன்று தான். பிடிவாதத்தை எப்படி தவிர்க்க முடியும் அப்படின்றதற்கு ஏற்றவாறு நீங்கள் பிள்ளைகள் விஷயத்துல நடந்து கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க.